அப்படின்றதுக்கு அர்த்தம் என்னன்னா, பொதுவாக சுரக்காய் தொடர்ந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல கெட்ட உப்புக்களோட அளவை அதிகமாகாமல் பார்த்துக்கும். கெட்ட உப்புக்கள் இருக்குது அப்படின்னும் போது அதை சிறுநீரகம் உறுப்பு வழியாக வெளியேற்றம் அடையும், அதாவது அதை வெளியே தள்ளிடும். இதோட மட்டும் இல்லை, சிறுநீரகம் உறுப்பு ரொம்ப ஆரோக்கியமாக செயல்படும். கிட்னி ஸ்டோன் உருவாகக்கூடிய வாய்ப்பும் ரொம்பவே கம்மி தான். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற சிறுநீர் பாதையில் தொற்று எதுவும் ஏற்படாமல் தடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா யூரின் போகும்போது எரிச்சல் அதிகமாக இருக்கும். இன்னும் சில சிலருக்கு பார்த்தா ட்ராப் பை ட்ராப்பாக யூரின் பாஸ் அவுட் ஆகும் இல்லையா, இது மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த அறிகுறிகளை கம்மி பண்ணுறதுக்கு இந்த சுரக்காய் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். இதோட மட்டும் கிடையாது, சுரக்காய் அப்படின்றதே பொதுவாகவே நார் சத்து அதிகம் உள்ள முக்கியமான ஒரு காய். இந்த நார் சத்து அப்படின்றது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ஒம்போதுலேருந்து மூணு கிராம் அளவுக்கு நார் சத்து இருக்குது. அதிக அளவில் நார் சத்து கொண்ட ஒரு காய்கறி. இந்த நார் சத்து அப்படின்றது நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணுறதோட மட்டும் கிடையாது.